எல்லா புகழும் இறைவனுக்கு. சமீபமாக அட்ரஸே இல்லாத ஒரு இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஜெயிக்கிறார். ஒரு லோ பட்ஜெட் படமாக இருக்கட்டும், ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு நடிகனாக கூட இருக்கட்டும், அந்த படங்கள்லாம் கூட பெரிய அளவில் வெற்றி அடையுது. சமீபத்தில் வெளியே வந்த நம்ம பிரதீப் ரங்கநாதனுடைய ரெண்டு படமும் வந்து பார்த்தீங்கன்னா, பிரதீப் ரங்கராஜனா ரங்கநாதனா தெரியல, பிரதீப் அவனுடைய சமீபத்தில் வெளியே வந்த டிராகனாக இருக்கட்டும், இதுக்கு முன்னே வெளியே வந்த லவ் டுடேவாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கல்லா கட்டின ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாமே பெரிய அளவில் கல்லா கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம பெரிய இயக்குநர்களை கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம சினிமாவை, தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா KS Ravikumar. இவருடைய தொடக்க காலத்தில் சில மசாலாக்கள் படங்கள் பண்ணினாலும் சேரன் பாண்டியன் படத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவர் மிகப்பெரிய ஒரு இயக்குனராக உருவெடுத்தார் அப்படின்னே சொல்லலாம். இப்போ எடுத்த உடனே ஆரம்ப கட்டத்திலே ரஜினியோடைய முத்து படம் பண்ணார். அதுக்கு பிறகு தொடர்ந்து படையப்பா அவருடைய ரவிக்குமாருடைய கரியர்லுமே சரி, ரஜினியோடைய கரியர்லுமே சரி, மிகப்பெரிய படம் படையப்பா அப்படின்னே சொல்லலாம். ஸோ படையப்பாவுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனிக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்ட இயக்குனர். பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இவருடைய வில்லன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, வில்லன் வரலாறுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அல்டிமேட்டாகவே படம் பண்ணியிருப்பார். இவருடைய ரங்கா எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். ஆனால் இந்த ரங்கா படம் தான் அவரை காலி பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா அதே முத்து ஃபார்முலா தான். அந்த படத்தை திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை அவங்க பேசுறது நம்ம மக்களுக்கு சரி வராது. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ் ஒரே படத்தை ஒரே கதையை தான் அந்த தொடர்ந்து ஒரு படம் பண்ணார். அவருடைய எல்லா படங்களுமே சில படங்களை தவிர்த்து பார்த்தோம்னா மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பட் தொடர்ச்சியாக அவர் படங்க பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே கதையை வச்சுக்கிட்டு தான். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா டார்லிங் டார்லிங், எங்க சின்னராசா, ராசுகுட்டி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே கதை மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பவுனு பவுனு தான் இருக்கும், எங்க சின்னராசாவுக்கும் கொஞ்சம் டச் ஆகும். இந்த நான் சொன்ன இந்த ரெண்டு படத்துக்கும் தூரல் நின்று போச்சும் படத்தோட ஒப்பிட்டிங்கன்னா இந்த படத்தோட திரைக்கதை கதை எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த காலத்தில் நம்ம அப்பா தாத்தாலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியராஜை ஏற்றுக்கிட்டாங்க. பட் இன்றைக்கி KS ரவிக்குமாரை அந்த ஒரே படத்தோடைய மூட்டை கட்டி தட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா AR Murugadoss. இவருடைய படங்களும் மிக பிரம்மாண்டமாக வந்துச்சு. சங்கருக்கு அடுத்தது இவர் மிகப்பெரிய பிரம்மாண்டமான இயக்குனராக பத்திரிகை உலகம் பேசப்பட்டுச்சு. இவர் மேலே இருந்த அந்த கதை திருட்டு கம்ப்ளைண்ட் வந்து அவரை காலி பண்ணி துரத்தி விட்டுச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சங்கர். சங்கருடைய படங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பாட்டில் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை பண்ணி தான் காதலன் படத்தில் அவர் வந்துட்டு ஃபீல்டை பிடிச்சாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜென்டில்மேன் படத்துலையுமே பாடல்களை வந்து விஷுவல் எஃபெக்ட் பண்ணி பிரம்மாண்ட இயக்குனர் அப்படிங்கிற பேர் வாங்கி தமிழ்லேயே பல பிரம்மாண்டமான படங்களை கொடுத்தார். குறிப்பாக சொல்லணும்னா ஐ, எந்திரன் மாதிரியான படங்கள்லாம் வந்துட்டு ஒரு அல்டிமேட்டான படம் அப்படின்னே சொல்லலாம். அன்னியன்லாம் கூட நல்லா பண்ணியிருந்தார். ஸோ தொடர்ச்சியாக இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சமாகவே அரைக்க ஆரம்பித்தார். இந்தியன் படத்தை திரும்பவும் ரெண்டாவது பார்ட் எடுக்கும்போது அதில் சொதப்பு போய் மக்கள் அந்த படத்தை மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் ஆக்குனாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கேம் சேஞ்சர் தெலுங்கில் போயிட்டு நான் ஹிட் அடிச்சுட்டு வர போகிறேன் அப்படின்ட்டு போனார். அங்கேயே வச்சு செஞ்சு விட்டு தான் அனுப்புனாங்க. தமிழ் அந்த படத்தை டப்பிங் பண்ண இதுக்காக வேண்டி விடாமுயற்சி படத்தையே ரிலீஸ் பண்ண விடாமல் செஞ்சாங்க. எது செஞ்சுமே அந்த படத்தை பெருச அளவுக்கு 20 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் பண்ண முடியல. கேட்டதுக்கு ஜூனியர் என்டிஆரோடைய ஃபேன்ஸ் தான் இந்த படத்தையே ஃப்ளாப் ஆக்கினாங்க அப்படிங்கிற மாதிரி பழிய தூக்கி அவங்க மேலே போட்டுட்டு வீட்டில் போய் உட்காந்துட்டார். இனி சினிமா வாய்ப்பு இல்லை, இனியும் வரப்போகிறது கிடையாது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சினிமா உலகின் பிதா மகன் மாதா மகன்லாம் சொன்னால் மணிரத்னம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மணி ஆட்டி விட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அவர் வந்து தமிழ் பார்த்தா தக் லைஃப் என்ன படம்னே தெரியாமல் என்ன கேட்டகிரினே தெரியாமல் ஒரு படத்தை பண்ணி கமலுடைய ஃப்யூச்சரையும் காலி ஆக்கிட்டார், சிலம்பரசனுடைய ஃப்யூச்சரையும் காலி ஆக்கிட்டார். ஸோ அவர் தலையில் அவர் மண்ணை வாரி போட்டுக்கிட்டு அடுத்தது 1 கோடி ரூபாய் 1.5 கோடி ரூபாய் ஏதாவது ஒரு புதுமுகம் கிடைச்சா ஏஆர் ரஹ்மானை வச்சு மசாலா அரைச்சி படத்தை எடுக்கலான்னு உட்காந்துருக்காரு. இதே நிலை நாளைக்கு லியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லியோ படத்தை பண்ண நம்ம லோகேஷ் கனகராஜுக்கும் இருக்குது. அதே மாதிரி இப்போ ஜனநாயகன் படம் பண்ணிகிட்டு இருக்காரு ஹெச் வினோத்துக்கும் இருக்குது. ரெண்டு பேருமே இந்த படத்தில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா உண்மையிலேயே அது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக தான் அமையும். இன்றைக்கி இருக்கிற மக்கள் எல்லாமே ஒரு டைரக்டரோட படம் வருதா முதல்ல அவனை எப்படி காலி பண்ணி அனுப்பணுங்கிற விஷயத்தில் ரொம்பவே கருத்தாக இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சூழ்நிலை தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அடித்து காலி பண்ணுற இயக்குனர் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நம்ம லோகேஷ் கனகராஜ் அவருடைய இது கூலி வெயிட்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் ஜனநாயகன் படத்தில். இவங்க ரெண்டு பேரோட தலையெழுத்து படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அன்னைக்கு முதல் ஷோவிலே தெரிஞ்சிடும். என்னை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்துக்கு வச்சு செய்ய போகிறாங்க, அதில் மாற்றமே கிடையாது. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.